Hello friends, நான் உங்கள் Thozhi Suji. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சுறாவில் வர மற்றும் குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். சுறாவை தோலெல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல குழம்புக்கு தாளிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். அதோட தேவையான அளவு கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்க்கலாம். அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சுறாவை இதில் சேர்க்கலாம். இப்போ தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா திக்கான தேங்காய் பால் இதில் சேர்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ நல்லா வாசனையாக இருக்குது. குழம்பு ரெடி ஆகிட்டுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்க்கலாம். இந்த குழம்புக்கு லெமன் ஜூஸ் விட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பழப்புளியை விட. அதனால் லெமன் ஜூஸ் சேர்க்கலாம். sura kulambu ரெடி ஆயிட்டுது. அடுத்தது sura varai எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சின்ன சீரகம் தாளிக்கிறதுக்கு சேர்க்கலாம். அதோட வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்க்கலாம். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்க்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கி விடுங்க. அடுத்தது இதில் sura சேர்க்கலாம். இந்த sura வந்து ஏற்கனவே க்ளீன் பண்ணி அவிச்சு வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். அதோடு அடுத்தது கீரை பவுடர் சேர்க்கலாம். இதில் கீரை பவுடர் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். கீரை பவுடர் சேர்க்கலாம். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி sura பீஸ் எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விடுங்க. அடுத்தது இதில் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்க்கலாம். அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
லாஸ்ட்டில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்க்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ நம்மளோட sura வரையும் ரெடி ஆகிட்டுது. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த ரெசிபி இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க சர்வ் பண்ணி பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Until then, it's bye from Thozhi Suji. Thanks for watching. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.